வணக்கம் நண்பர்களே, welcome to Arima Media. பிறந்த குழந்தையை தினமும் குளிக்க வைக்கக் கூடாது என்ற கட்டுக்கதைகளும் உண்மைகளும். குழந்தைகளுடைய சருமம் பெரியவர்களுடைய சருமத்தை விட அதிக மென்மையாக இருப்பதால் அதற்கு தனிப்பட்ட பராமரிப்பு தேவைப்படுகிறது. ஆகையால் இந்த பதிவில் குழந்தை சரும பராமரிப்பு சம்பந்தப்பட்ட கட்டுக்கதைகளை அவிழ்த்து அதன் பின்னணியில் உள்ள உண்மைகளை தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக குழந்தைகள் என்றாலே அவர்களுக்கு மென்மையான, அதிக உணர்திறன் கொண்ட சென்சிட்டிவ் சருமம் இருக்கும் என்பது அனைவரும் அறிந்ததே. இதனால் குழந்தைகளை அன்றாடம் குளிக்க வைப்பது முதல் அவர்களுடைய சருமத்திற்கு மாய்ச்சரைசர் பயன்படுத்துவது வரை பெற்றோர்கள் ஒரு முறைக்கு பல முறை யோசிக்க வேண்டியுள்ளது. கட்டுக்கதை ஒன்று: குழந்தைகளுக்கு சன்ஸ்கிரீன் தேவையில்லை. உண்மை: ஆறு மாதங்களுக்கு உட்பட்ட குழந்தைகளை நேரடி சூரிய வெளிச்சத்திலிருந்து விலக்கி வைப்பது பரிந்துரை செய்யப்படும் போது, குழந்தை வளர ஆரம்பித்து வெளியில் நேரத்தை செலவு செய்யும் போது அவர்களுக்கு சூரிய கதிர்களிடமிருந்து பாதுகாப்பு தேவைப்படுகிறது. குழந்தையின் மென்மையான சருமம் சூரியனின் தீங்கு விளைவிக்கும் யூவி கதிருக்கு அதிக உணர்திறன் கொண்டதாக இருக்கும். உங்களுடைய குழந்தை ஆறு மாதங்களுக்கு மேலாகி மற்றும் அவர்களை நீங்கள் சன்ஸ்கிரீனை பயன்படுத்த வேண்டும். கட்டுக்கதை இரண்டு: குழந்தையை தினமும் குளிக்க வைத்தால் அவர்களுடைய தோல் உலர்ந்துவிடும். உண்மை: தினமும் குளிக்க வைப்பதால் குழந்தைகளின் தோல் வறண்டு போகாது. ஆனால் அதனை நீங்கள் சரியான வழியில் செய்ய வேண்டும். இது தோலின் இயற்கையான ஈரப்பத சமநிலையை பராமரிக்க உதவும். மேலும் குழந்தைகளுக்கு கற்றாழை, கொண்டைக்கடலை, பச்சை பயிறு, ஆலிவ் எண்ணெய், பாதாம் எண்ணெய் மற்றும் நெய் போன்ற இயற்கை பொருட்களால் செய்யப்பட்ட பாத் ப்ராடக்டுகளை நீங்கள் பயன்படுத்தலாம். அதே சமயத்தில் குழந்தைகள் குளித்துவிட்ட பிறகு உடனடியாக அவர்களுக்கு மாய்ச்சரைசர் பயன்படுத்த வேண்டும். கட்டுக்கதை மூன்று: குழந்தைக்கு தோல் உரிவது வருந்தக்கூடிய ஒரு விஷயம். உண்மை: புதிதாக பிறந்த குழந்தைகளுக்கு தோல் உரிவது என்பது மிகவும் யதார்த்தமான ஒன்றாக கருதப்படுகிறது. குழந்தை பிறந்த முதல் இரண்டு முதல் மூன்று வாரங்களில் இது குறிப்பாக ஏற்படலாம். இந்த இயற்கையான செயல்முறையின் மூலமாக கருவறையில் இருக்கும்போது உருவான குழந்தையின் வெளிப்புற தோல் அடுக்கானது வெளியேறி புதிய தோல் வளர ஆரம்பிக்கும். இதனால் எந்தவித எரிச்சல், வறட்சி அல்லது வேறு எந்த பிரச்சனை இல்லாத பட்சத்தில் இது பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. கட்டுக்கதை நான்கு: குழந்தையின் தோல் நன்றாக இருந்தால் மேற்கொண்டு நான் எதுவும் செய்யத் தேவையில்லை. உண்மை: குழந்தை சரும பராமரிப்பு என்று வரும்போது தடுப்பு நடவடிக்கை என்பது மிகவும் முக்கியமானது. உங்களுடைய குழந்தையின் தோல் ஆரோக்கியமானதாக இருந்தாலும் கூட சுத்தம் செய்தல், மாய்ச்சரைசர் போன்ற எளிமையான வழக்கத்தை பின்பற்றுவதன் மூலமாக ஆரோக்கியமான சருமத்தை பராமரித்து வறட்சி ஏற்படுவதை தடுத்து அதே சமயத்தில் சுற்றுச்சூழல் காரணிகளால் ஏற்படும் சேதத்தில் இருந்து பாதுகாக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கூட கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.